ராமநாதபுரம் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், இது போன்ற அதுவும் நீலகிரி மாவட்டம் எல்லா இடத்துலையும் இல்லை, கோத்தகிரி பகுதியில் மட்டும் பெஞ்சிருக்கு, அதிகம் பெஞ்சிருக்கு. தேனி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர் இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு. அங்கெல்லாம் வந்து எந்த விதமான அபாயமோ எந்த விதமான ரிஸ்கோ இது வரைக்கும் இது இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 21, 22 தான் அதிகமாக மழை பெய்யும், புயல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட எடுத்திருக்கிறோம். இதுவரையும் கேம்பில் வந்து தங்குறதோ அவங்கள அப்புறப்படுத்துகிறதோ, கடலோரம் இருக்கிறவங்க, ஆற்றோரம் இருக்கிறவங்களை அப்புறப்படுத்துறதெல்லாம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. இருந்தாலும் தயாராக இருக்க வேண்டிய எல்லா கலெக்டருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
சார், இந்த டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய Thanjavur sir, sir CM sir, Thanjavur, Thiruvarur, Nagapattinam இந்த டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழையால பயிர்கள் பெருமளவு சேதமடைஞ்சிருக்கு சார்.
சொல்லியாச்சு. அது யார் சொல்றா? எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அது தவறான செய்தி. அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். கிடங்களை கொண்டு வந்து வைக்கிற முயற்சிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் பண்ணிடுவோம். இன்னும் 2-3 நாள் அதையும் பண்ணிடுவோம். அது ஒன்றும் பிரச்சனை
சார், வரக்கூடிய நாட்கள்ல சென்னையிலுமே கொஞ்சம் மழை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. என்ன மாதிரியான ப்ரீகாஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க
எது இதுக்கு வந்து இப்போ இல்லை, ஏறக்குறைய 2-3 மாத காலமாகவே இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எந்த விதமான பெரிய மழை வந்தாலும் அதை சமாளிப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கு.
சார்? வானிலை ஆய்வு மையம் கோஆபரேஷன் எப்படி சார் இருக்கு?
மழையை சமாளிக்க.